ஒரு கண்ணாடி பாத்திரம், இதுல ஒரு கரைசல் எடுத்திருக்கோம். சிவப்பு லிட்மஸ் பேப்பரா இது எடுத்து மூழ்கச் செய்கிறோம். இதுல பார்க்கும்போது மூழ்கிய பகுதி ஊதா நிறமாக மாறுது. இதுல இருந்து நம்ம என்ன முடிவுக்கு வரலாம்னா, இந்த பொருள் ஒரு காரம், இந்த கரைசல் ஒரு கார கரைசல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கரைசல் காரமாக மாறுவதற்கு என்ன காரணம்னா, ஒரு கொள்கலன்ல நீர் எடுத்துக்கிறோம், இதுல ஒரு பொருளை கரைக்கிறோம். கரைக்கும் போது அந்த கரையக்கூடிய பொருள் வந்து ஹைட்ராக்சைடு அயனிகளாக பிரிஞ்சுது அப்படின்னா அது ஒரு காரமாக இருக்கும். இப்போ ஒரு கரைசல் இருக்கக்கூடிய ஹைட்ராக்சைடு அயனிகளே அது காரமா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு. அர்கீனியஸ் கொள்கையின்படி காரங்கள் நீர்ல கரையும் போது ஹைட்ராக்சைடு அயனிகளை தருவனவாகும். நீரில் கரையக்கூடிய காரங்களை எரிகாரங்கள் என்று அழைக்கிறோம். இப்போ ஒரு ரெண்டு கொள்கலன் எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டுகள்ல சம அளவு கரைசல் இருக்கு, நீர் இருக்கு. இதுல நம்ம உப்பை எந்த அளவுக்கு கரைக்கிறோம், அதாவது ஒரு கரை பொருளை எந்த அளவுக்கு கரைக்கிறோம் அப்படின்னு பாருங்க. இதுல அதிகமான அளவுக்கு அந்த பொருள் கரைகிறது, அது அயனியாக மாறுது. அதுக்கப்புறம் இன்னொரு குடுவையில எடுத்துக்கொண்டு அதுலேயும் அந்த பொருளை கரைக்கும் பொழுது அது கரைந்து அயனியாக மாறுது. இப்ப இந்த ரெண்டு கரைசலுமே கார கரைசல் தான். ஆனா இதை என்ன சொல்றோம்னா செறிவுமிகு கரைசல், செறிவு நீர்த்த கரைசல்னு சொல்றோம். செறிவுமிகு காரங்கள், நீர்த்த காரங்கள் அப்படின்னு சொல்றோம். செறிவின் அடிப்படையில நீர்க்கரைசலில் அதிக சதவீதம் காரத்தை கொண்டுள்ளன. நீர்த்த காரங்கள் நீர்க்கரைசலில் குறைந்த சதவீதம் காரத்தை கொண்டுள்ளன. கொள்கலன்ல எடுத்துக்கிட்ட நீர்ல கரையக்கூடிய பொருளில் உள்ள ஒரு மூலக்கூறு NaOHன்னு எடுத்துட்டோம்னா அதுல எத்தனை ஹைட்ராக்சைடு அயனியை அதை உருவாக்குது அப்படின்னா ஒரு மூலக்கூறுக்கு ஒரு ஹைட்ராக்சைடு அயனியை அது உருவாக்கலாம். இப்ப இந்த மூணு மூலக்கூறுலையும் ஒவ்வொரு மூலக்கூறுலையும் என்ன செய்யுதுன்னா ஒரு ஒரு ஹைட்ராக்சைடு அயனி உருவாகிருக்கு. அப்போ இந்த அமிலத்துவ அடிப்படையில எத்தனை ஹைட்ராக்சைடு அயனிகளை ஒரு மூலக்கூறு உருவாக்குது அப்படிங்கிறது தகுந்த மாதிரி இதை வகைப்படுத்தலாம். அப்ப இது ஒற்றை அமிலத்துவ காரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இவை நீரில் அயனியுற்று ஒரு மூலக்கூறு காரத்திற்கு ஒரு ஹைட்ராக்சைடு அயனியை தரக்கூடியது. எடுத்துக்காட்டா NaOH சொல்லலாம், KOH சொல்லலாம். இது என்னது? சோடியம் ஹைட்ராக்சைடு, இன்னொன்னு பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. இப்போ மூன்று மூலக்கூறு எடுத்திருக்கோம், கால்சியம் ஹைட்ராக்சைடு. இப்போ இந்த நீர்ல இந்த மூலக்கூறுகள் கரையுது. இப்போ கரையும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூலக்கூறு ரெண்டு ஹைட்ராக்சைடு அயனியை கொடுக்குது. பாருங்க, ஒவ்வொரு மூலக்கூறும் ரெண்டு ஹைட்ராக்சைடு மூலக்கூறுவை ரெண்டு ஹைட்ராக்சைடு அயனிகளை உருவாக்குது.
இவ்வாறாக ஒரு மூலக்கூறுக்கு 2 ஹைட்ராக்சைடு அயனி உருவாக்கப்படுமானால் அப்படிப்பட்ட காரத்துக்கு என்ன சொல்றோம்? இரட்டை அமிலத்துவ காரம். இவை நீரில் அயனியுற்று ஒரு மூலக்கூறு காரத்திற்கு 2 ஹைட்ராக்சைடு அயனியை தரக்கூடியவை. அதே போல அலுமினியம் ஹைட்ராக்சைடுங்கிற ஒரு பொருளை நீர்ல கரைக்கும் பொழுது அது காரமாக கார கரைசலா மாறும். அப்படி மாறும்போது அலுமினியம் ஹைட்ராக்சைடுல இருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு எத்தனை ஹைட்ராக்சைடு அயனியை கொடுக்க போகுது அப்படின்னா 3 ஹைட்ராக்சைடு அயனிகளை தருது. இது போன்று ஒரு மூலக்கூறுக்கு 3 ஹைட்ராக்சைடு அயனியை கொடுத்ததுன்னா அவை மும்மை அமிலத்துவ காரம். இவை நீரில் அயனியுற்று ஒரு மூலக்கூறு காரத்திற்கு 3 ஹைட்ராக்சைடு அயனியை தரக்கூடியவை. இந்த ரெண்டு கொள்கலனிலும் நீர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுல இப்ப ரெண்டு விதமான பொருள் இருக்கு, NaOH, KOH, sodium ஹைட்ராக்சைடுங்கிற ஒரு பொருள், அதனுடைய மூலக்கூறு அமைப்பை கொடுத்துருக்கோம். இது போய் அந்த நீர்ல கரையும் பொழுது என்ன செய்யுதுன்னா அதுல 3 மூலக்கூறு இப்ப உள்ள போயிருக்கு. இந்த 3 மூலக்கூறுகளுமே என்ன அயனியாக மாறிடுச்சு இல்லைங்களா? ஹைட்ராக்சைடு அயனியே அயனியாக பிரிஞ்சிருச்சு. அதே போல KOH அப்படிங்கிற பொருளினுடைய 3 மூலக்கூறு உள்ள போது இந்த 3 மூலக்கூறு அனைத்துமே என்னவாயிருச்சு? அயனியாக மாறிடுச்சு. இப்படி நீர்த்த கரைசல்ல ஒரு பொருளுடைய மூலக்கூறுகள் முழுவதுமாக அயனியாச்சு அப்படின்னா அது வலிமை மிகு காரம் அப்படின்னு சொல்றோம். ஒரு கரைசல் உருவாக போகுது, இதுல சில பொருள்கள் கரைய போகுது. இப்போ NH4OHங்கிற ஒரு பொருள்ல இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அயனியாக மாறுது. இப்படி மாறும்போது அது மூணு மூலக்கூறு போயிருக்கு அப்படின்னா அது மூணுமே அயனியாக மாறல, சில மூலக்கூறுகள் தான் அயனியாக மாறி இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளா 2 மூலக்கூறுகள் அயனியாக மாறி இருக்கு. இதே ஒன்று இன்னொரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். CaOH அப்படிங்கிற ஒரு பொருளுடைய மூலக்கூறு இப்போ 4 மூலக்கூறு உள்ள போகுது அப்படின்னா கரையுது அப்படின்னா அதுல எத்தனை அயனியாக மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு 3 தான், 4க்கு 3. இது மாதிரி குறைந்த எண்ணிக்கையில் பகுதி அளவே அயனியாக மாறி இருக்கு. இப்படிப்பட்ட காரங்கள் உருவானால் அது வலிமை குறைந்த காரங்கள் அப்படின்னு சொல்றோம். காரங்களுக்கு என்ன பண்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். காரங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் ஹைட்ரஜனையும் தருகின்றன. நீர்த்த கரைசலில் சோப்பு போன்ற வழவழப்பு தன்மையை கொண்டிருக்கும். இவற்றின் நீர்த்த கரைசல் மின்சாரத்தை கடத்தக்கூடிய திறன் உள்ளவை. சிவப்பு லிட்மஸ் தாளை நீல நிறமாக மாற்றக்கூடியது. சுவைத்து பார்த்தால் கசப்பு சுவை உடையது.
காரங்கள்னால என்ன பயன் அப்படின்னு பார்த்தா சோப்பு தயாரிக்க அது பயன்படுது. சோடியம் ஹைட்ராக்சைடு சோப்பு தயாரிக்க பயன்படுது. சுவத்துல சுண்ணாம்படிக்க வண்ணம் பூசுறதுக்கு கால்சியம் ஹைட்ராக்சைடு பயன்படுது. அமோனியம் ஹைட்ராக்சைடு வந்து வயிற்று வலிக்கு மருந்தாக பயன்படுது. அதுபோல மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு துணி கரைகள் எல்லாம் நீக்கிறதுக்கு பயன்படுது. இது மாதிரி காரங்கள் நமக்கு பயன்படுகின்றன. காரங்களின் வேதியியல் பண்புகள். பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ரெண்டும் வினை புரிஞ்சு பொட்டாசியம் குளோரைடும் நீரும் கிடைக்கும். இந்த வினையில காரங்கள் அமிலங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகின்றன. காரத்திற்கும் அமிலத்திற்கும் இடையே ஏற்படும் வினை ஒரு நடுநிலையாக்கல் வினை அப்படின்னு சொல்லலாம். அமோனிய உப்புக்களோட காரங்களை வெப்பப்படுத்தினோம் அப்படின்னா அமோனியா வாயு கிடைக்கும். அதை தான் அந்த ஈக்குவேஷன்ல பாக்குறீங்க. காரங்கள் அலோக ஆக்சைடோட ரியாக்ட் பண்ணிச்சு அப்படின்னா உப்பையும் நீரையும் கொடுக்கும். இந்த வினை அமிலத்திற்கும் காரத்திற்கும் இடையே உள்ள வினை போல இருக்கும். அலோக ஆக்சைடுகள் அமிலத்தன்மை உடையது என்ற முடிவுக்கு நம்ம வரலாம். அலோகத்தில் இருக்கக்கூடிய ஆக்சைடுகள் அமிலத்தன்மை உடையவை அப்படிங்கிற முடிவுக்கு வரலாம்.